வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இனி வரும் காலமாகட்டும், இதுவரை சென்றுவிட்ட காலமாகட்டும், எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் சரி, திரை உலகத்தில் ஒரு திரைப்படத்திற்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அதுவும் முதல் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், உண்மையிலே அது முதல் மரியாதை தான். பாரதி ராஜாவோட முதல் மரியாதை. அந்த படம் எடுக்கக்கூடிய சமயத்தில் யாருக்குமே பிடிக்கல, பாரதி ராஜாவுக்கே பிடிக்கல. என்னடா ஷாட்லாம் இப்படி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் எடுபடுமா அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு சந்தேகம். அப்புறம் இளையராஜா ஓப்பனாகவே சொல்லிட்டார், என்னடா படம் எடுத்துட்டு இருக்க, அநியாயமா வந்து நடிகர் திலகத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படி சொல்லி போட்டு காசே வாங்காத அளவுக்கு எனக்கு வேணாம்ப்பா அப்படின்ட்டார். அந்த மாதிரி ஒரு அப்புறம் பஞ்சு அருணாச்சலம் ஐயா கூட வந்து மனசுக்கு திருப்தி வரல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைவருமே அந்த முதல் மரியாதை மேல வந்து மரியாதையே இல்லை. முதல் மரியாதையை மரியாதையாக பார்த்தது, அதுவும் முதல் மரியாதை கொடுத்தது. முதல் மரியாதைக்கு முதல் மரியாதை கொடுத்து மக்கள் தான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, மக்கள் நினைச்சிட்டாங்க அப்படின்னா அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி உருவாக்கப்பட்டதான் முதல் மரியாதை பாரதி ராஜாவோட படம். அதாவது அந்த நேரத்தில் வந்து ஒரு ரஷ்ய எழுத்தாளருடைய ஒரு வாழ்க்கை சம்பவம் வந்து ஒரு பிரபல்யமாக இருந்தது. பியோதர் தஸ்தயெஸ்கி அப்படின்னு ஒரு எழுத்தாளர். அவர் வந்து கடன் சம்பந்தப்பட்ட வகையில வந்து அவருக்கு வந்து ரஷ்ய கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. ஒரு மூணு மாசத்துல வந்து அவர் மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர். அவர் ஒரு மூணு மாசத்துல வந்து நீங்க ஒரு நாவலை எழுதி அது மூலமா சம்பாதிச்சு கடனை அடிச்சீங்கன்னா உங்களுக்கு சிறை தண்டனை கிடையாது, இல்லாட்டி சிறை தண்டனை அப்படின்னு வந்து தீர்ப்பு எழுதிடுறாங்க ரஷ்ய கோர்ட். நடந்த சம்பவம் பியோதர் தஸ்தயெஸ்கி அப்படிங்கிறவர் சொன்ன உடனே அவர் ரொம்ப ஸ்டன் ஆயிடுறாரு. அப்புறம் வந்து கதை எழுத ஆரம்பிக்கிறார். எழுத ஆரம்பிக்கும் போது எழுத முடியாது இல்லையா வயசான காலத்துல. உடனே என்ன பண்றாரு, தன் கூட வந்து ஒரு அசிஸ்டண்டை வச்சுக்கிறார், அண்ணா அப்படிங்கிற ஒரு லேடி. வச்சுக்கிட்ட சமயத்துல சொல்ல சொல்ல அவர் எழுதுறாரு. அந்த அண்ணாவுக்கே வந்து பிடிக்கல இவர் சொல்ற ஒரு நடைமுறைகள், அந்த ஸ்கிரீன் பிளே, மற்ற சோர்ஸோ, அந்த கதை சம்மந்தப்பட்ட வகையெல்லாம். அப்புறம் அவர் மேல கோபம் கோபமா அண்ணா அந்த லேடிக்கு வருது. அப்புறம் போக போக வந்து இவருக்கே வந்து அந்த கதை வந்து இன்வால்வ் ஆயிடுது. இன்வால்வ் ஆனவுடனே மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு அந்த கதை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சது.
அந்த கதை தான் வந்து தி கேம்ப்ளர் அப்படிங்கிற ஒரு கதை, அது ஆங்கில நாவல் கதை. பயங்கரமாக கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதித்து கொடுத்து அவரை வந்து அந்த கடன்லேருந்து விடுதலை செய்து, மற்றபடி வந்து அவரும் வந்து அந்த சிறை தண்டனையிலேருந்து விடுதலை ஆயிடுறாரு. ஆமாம். அப்புறம் வந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் அண்ணா அப்படிங்கிற அந்த லேடி கூட இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட். அவங்க வந்து ஒருதலை பட்சமாக வந்து அவங்க அந்த இவ காதலிக்கிறார். நம்ம பியோதர் தஸ்தயெஸ்கி அப்படிங்கிற எழுத்தாளரவே காதலிக்கிறார். அது மறைமுகமாக அப்படியே இருந்தது, பப்ளிக்காகவே சொல்றாரு. அப்புறம் I love you அப்படிங்கிற சமயத்தை ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது நல்லா நடந்த உண்மை சம்பவம். எழுதிய கதை என்பது ஒரு கற்பனையாக இருக்கலாம், ஆனால் அதை நடத்திய விதம் என்பது உண்மையான சம்பவம். அப்ப பியோதர் தஸ்தயெஸ்கி அண்ணா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்புறம் பியோதர் வந்து இறந்துடுறாங்க அவங்க. அதுக்கு பின்னால முப்பது வருஷம் வந்து அவருடைய நினைவாவே வந்து அண்ணா வந்து அந்த அம்மா வந்து இறந்துடுறாங்க. ரெண்டு குழந்தைகளை பெற்று கொடுத்துட்டு இறந்துடுறாங்க. இந்த ஒரு சம்பவம் வந்து அன்னைக்கு வந்து முதல் மரியாதை காலத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆனது கரெக்டாக சுதந்திர நாள் அன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆக்கப்பட்ட ஒரு படம். அந்த நேரத்துக்கு முன்னாடி வந்து கதையை ஸ்கிரீன் பிளே பண்ணக்கூடிய சமயத்துல அன்னக்கிளி ஆர் செல்வராஜுக்கு மனசுல நிற்கிற அப்படி உடனே அதோட கிராம மனத்தை கலந்துடுறாரு. அன்னக்கிளி தான் தெரிஞ்சதாச்சுல, ஆர் செல்வராஜ் கிராம மனத்தை கலந்த உடனே புது இந்த பியோதர் பிளஸ் அண்ணா அந்த காதல் வாழ்க்கை சம்பந்தப்பட்டதை கலந்த உடனே தனியா ஒரு கதை உருவாயிருது, முதல் மரியாதை அப்படிங்கிற கதை. அதை பாரதிராஜா சொல்லக்கூடிய சமயத்தில் கட்டாயம் எடுக்கக்கூடிய ஒரு சூழல். ஆமா, அப்படி வந்த கதை தான் வந்து முதல் மரியாதை. எடுக்கக்கூடிய சமயத்துல ஆரம்பத்துல வந்து கதாநாயகனா வந்து ராஜேஷை போடுற மாதிரி தான் இருந்தது. ஆமா, அது பலருக்கு தெரியாது. அப்புறம் பிறகு வந்து சில சூழல் காரணமா வந்து ராஜேஷ் வந்து விளக்கப்படுகின்றார். அப்புறம் வந்து நம்ம இவரை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வேறொரு சில முகங்கள் தேடக்கூடிய சமயத்துல கரெக்டாக உட்காரலாம். அப்போ வந்து சிவாஜி கணேசன் வந்து ஃப்ரீயா இருக்கிறார். டக்குன்னு அவர் அடிப்படையில் போடக்கூடிய சமயத்தில் அவரும் வந்து கதையை கேட்டவுடனே அவருக்கு மனசுக்குள்ள ஒரு ரொம்ப பெருசாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் மனசுக்குள்ள எடுபடலை. ஆமாம். அப்புறம் எஸ்பி பாலசுப்ரமணியனை போடலாமா அப்படிங்கிற ஒரு தியரிக்கு வர்றாங்க. அப்போ வந்து கேளடி கண்மணி வந்து ஃபேமஸ் போடக்கூடிய சமயத்தில் பார்க்குறாங்க, எஸ்பி பாலசுப்ரமணியம் போடலாம் அப்படிங்கிற பாடக்கிற சமயத்தில் அதுவும் வந்து நிறைய பாடல்கள்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாரதிராஜோட ஃப்ரெண்டு தானே எஸ்பி பாலசுப்ரமணியம் ரிஜெக்ட் பண்ணிடுற அவரே. அப்புறம் வந்து மீண்டும் வந்து சிவாஜியை மீண்டும் ஒப்பந்தம் பண்ணி அந்த கடை கதையை ரன் பண்ணி போகக்கூடிய சமயத்தில் அந்த எடுக்கவே எடுக்க எடுக்கவே வந்து அவர்களுக்குள்ளேயே பலவிதமான குழப்பங்கள், என்னடா இப்படிப்பட்ட படங்கள்லாம் எடுத்தோம்னா எப்படி ஓடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதே நேரத்தில் ராதாவுடைய வேடத்தில் ராதிகாவை போடுற மாதிரி தான் இருந்தது. அந்த நேரத்தில் சுவாதி முத்தியை வந்து ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறனால அந்த நேரத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து ராதிகாவை போட முடியல. அப்போ என்ன ஆகுது, ராதிகா வந்து ராதாவுக்கு டப் குரல் கொடுக்கக்கூடிய டப்பிங் அவர் தான் பேசுகிறாங்க. அந்த மாதிரி உருவாக்கப்பட்டு மற்றபடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்த படம் தான் வந்து முதல் மரியாதை. அதில் வந்து வந்த வெட்டி வேறு வாசம் அப்படிங்கிற பாடல் வந்து வைரமுத்துக்கு தேசிய விருதையே வாங்கி கொடுத்த ஒரு பாடல். அற்புதமான ஒரு பாடல். வெட்டி வேறு வாசம் விடலை புள்ள நேசம், பூவுக்கும் வாசம் உண்டு பூமிக்கும் வாசம் உண்டு வேருக்கும் வாசம் வந்ததுண்டோ அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் போகும். அற்புதமான ஒரு பாடல். அதுக்கு வந்து தேசிய விருதை வாங்கி கொடுத்து எல்லோரையும் தூக்கி நிறுத்திய படம். ஆனால் ஆரம்பத்துல எப்படி இருந்தது அப்படின்னா, வடிவுக்கரசியே வந்து அதுல வந்து அவங்கதான் மிஸ்டர் மாஸ்டர் பீஸ், அதெல்லாம் அவங்க தான் வடிவுக்கரசி. அவங்களே வந்து விலகுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பாரதி ராஜா ஒத்துக்கல. ஏன்னா பாரதி ராஜாவோட அறிமுகம் தான் வந்து வடிவுக்கரசி. சிவப்பு ரோஜாக்களை வந்து ரிசப்ஷனிஸ்டா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. பிடிச்சி போட்டு எப்படியாவது படத்தை எடுத்துடணும் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல படமெல்லாம் போட்டு தேட்டரில் ப்ரீவியூ தேட்டரில் பார்க்கக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட பேருக்கு அந்த படத்தை வந்து பிடிக்கல. அந்த படத்தை பார்க்கக்கூடிய சமயம் சிவாஜி சார் சம சார் பார்க்கக்கூடிய சமயத்தில் இடையில இடையில கரண்ட் கட் ஆகிட்டே போயிருமா. அதுலேயே வந்து சிவாஜி சார் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாராம். அப்புறம் ஒரு நாள் கரண்ட் கட் ஆகாமல் இருந்து ஃபுல் படத்தை பார்த்த வகையில், அப்பா என்னப்பா படம் எடுத்திருக்க, அற்புதமான ஒரு படம் சொல்லி போட்டு பாரதி ராஜா கட்டி பிடிச்சி பாராட்டினாராம். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து முதல் மரியாதை படம். அப்புறம் படத்தை வந்து எல்லாருமே வந்து பார்த்த சமயத்துல ஏகப்பட்ட பேருக்கு பிடிக்கல. ஆமாம், இப்போ பஞ்சு அருணாச்சலத்துக்கு பிடிக்கல, இளையராஜாவுக்கு பிடிக்கல, ஏன்னா இருக்கக்கூடிய சில காஸ்டியூமருக்கு பிடிக்கல, மற்ற எழுதின ஆர் செல்வராஜ் அவருக்கு பிடிக்கல, இதை கதையை எழுதி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற கான்செப்ட் பிடிக்கல. இப்படியே போயிட்டு இருக்க சமயத்தை படம் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல். ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறப்ப விநியோகஸ்தர்கள் வந்து அதுக்கு ஒத்துழைக்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம் ஒரு படமா அப்படிங்கிற விநியோகஸ்தர் வந்து கையை விரிச்சிடறாங்க. பாரதி ராஜா ஒன்றும் ம மனசு தளராமல் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியினுடைய நகைகள் சொத்துக்கெல்லாம் அடமானம் வச்சு விற்று அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றாரு. ரிலீஸ் பண்ண உடனே பிச்சுக்கிச்சு பாருங்க படம். மக்கள் எத்தனையோ பேர் வந்து அந்த முதல் மரியாதை படத்துக்கு முதல் மரியாதை தந்து தராமல் இருந்திருக்கலாம். ஆனால் மக்கள் வந்து நம்பர் ஒன் மரியாதை கொடுத்து அந்த படத்தை தூக்கி நிறுத்துனாங்க பாருங்க. அசந்துட்டாங்க. அந்த அந்த ஒர்க் பண்ண அத்தனை படக்குழுவினருமே அசந்த. ஜெயலலிதா அம்மையார் அது பதினஞ்சு தடவை பார்த்தாங்களாம். ஏன் ஜெயலலிதா அம்மையாருக்கே வந்து கதை சொன்னவர் தான் பாரதி ராஜா. ஆமாம். அப்புறம் சில பேர் வந்து அதை கெடுத்துருவாங்க, அது சினிமாவில் சகஜம். இல்லை பாரதி ராஜா மிக மோசமான ஆள் வேணாமுங்க அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் சொன்ன உடனே டக்குன்னு அந்த அம்மாவை கட் பண்ணிடுறாங்க. அந்த படத்தை பின்னால் எடுக்கிறார் ரேவதியை போட்டு பாண்டியனை போட்டு. அதுதான் வந்து புதுமை பெண், அற்புதமான ஜெயலலிதா அம்மையாருக்கு சூட்டபுளான ஒரு படம். அந்த படத்துல வந்து ஜெயலலிதா அம்மையார் நடிச்சிருந்தா இன்னைக்கு எப்படி இருக்கும் பாருங்க. எப்படிலாம் வந்து சினிமாவில் வந்து கெடுத்து விட்டார்கள். ஆமாம், பாரதி ராஜாவையும் அண்டை விடாமல் பண்ணிட்டாங்க ஜெயலலிதா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் பாரதி ராஜா அண்டை விடாமல் பண்ணி கெடுத்து குட்டிச்சோர நாசம் பண்ணி புதுமை பெண் வந்து எடுக்கக்கூடிய சினிமா அதுதான் அற்புதமா. ஆமாம், நூற்று கணக்கில் ஓட நூ ஹண்ட்ரட் டேஸ் மேலே ஓடின படம். அந்த மாதிரி அந்த மாதிரி படம், அந்த மாதிரி ஒரு டைரக்டரோட படம் தான் வந்து முதல் மரியாதை. அந்த மரியாதை அந்த முதல் மரியாதை வந்து பாரதி ராஜாவுடைய அந்த படத்தை வந்து பதினஞ்சு தடவை பார்த்தாங்க. பாரதி ராஜாவை படத்தை ஜெயலலிதா அம்மையார் ரொம்ப பாராட்டி பலவிதமாக பேசியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் படம் ரிலீஸ் ஆகி ஓஹோன்னு பிச்சுக்கிச்சு. பிச்சுக்கிற சமயத்தில் அப்புறம் வெள்ளி விழா வரும் இல்லையா? வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய சமயத்தில் நட்சத்திர ஹோட்டலை பிடிச்சி வெள்ளி விழா கொண்டாட எல்லா பட குழுவினர்களும் எல்லாருமே வந்து பங்கெடுக்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பண்டலில் வந்து பணத்தை கட்டிக்கிட்டு வந்து இளையராஜாவுக்கு கொடுத்தாராம். யாருக்கும் தெரியாமல். என்னப்பான்னு கேட்டாராம். அப்பா உனக்கு வந்து பணம் நீ வேணான்னு சொல்லிட்ட, படம் கதை எனக்கு பிடிக்கல, நடிகர் திலகத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன், அதனால எனக்கு க படமே பிடிக்கல, எனக்கு காசும் வேணாம், நான் வந்து இளையரா ஒரு இசையமைப்பாளர், ஆமாம், அதனால வந்து கட்டாயமாக வந்து நான் என்னுடைய வேலையை நான் செஞ்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னப்பா, இருந்தாலும் எனக்கு மனசு ஏற்றுக்கல, இந்தா பணம் சொல்லி போட்டு பண்டல், பெரிய பண்டல், காகித பண்டலை கொடுத்தாராம். ஆமாம், அதை வாங்க மறுத்துட்டு இளையராஜா மீண்டும் என்ன சொன்னாரோ அதே தான் சொன்னார். அப்பா அன்னைக்கு சொன்ன அதே வார்த்தை தான் இன்னைக்கு நான் சொல்றேன். இளையராஜா வந்து பாரதி ராஜா பார்த்து சொல்றாரு, அன்னைக்கு சொன்ன அதே வார்த்தை தான் இன்னைக்கு சொல்றேன். அந்த படம் வந்து இன்னைக்கு வந்து மக்களால் தூக்கி நிறுத்தப்பட்டு இரநூறு நாள் முந்நூறு நாள் ஓடி இருக்கலாம். வைரமுத்துக்கு வந்து தேசிய விருது கிடைச்சிருக்கலாம். சிவாஜி கணேசனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செகண்ட் என்ட்ரி மாதிரி கூட வந்திருக்கலாம் அந்த படம். நம்ம வடிவுக்கரசிக்கெல்லாம் செகண்ட் என்ட்ரி, உனக்கும் அற்புதமாக பேர் வாங்கி கொடுத்துருக்கலாம்.
எனக்கும் வந்து பேர் வாங்கி கொடுத்துருச்சு. ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து அந்த பாட்டு இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம பட்டி தொட்டி மற்றபடி டீ கடை அத்தனையில ஓடிட்டு இருக்கு அந்த பாடல். வெட்டி வேறு வாசம், மற்றபடி வந்து பூங்காற்று திரும்புமா, ஏன்னா அந்த பாடெல்லாம் இன்னைக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. என்ன அதை விட அந்த நிலாவைத்தான் கையில பிடிச்சேன் அப்படிங்கிற பாடெல்லாம் வந்து இன்னைக்கு எனக்கு பெருமை தேடி கொண்டு இருக்கக்கூடிய பாடலாக தான் இருக்கு. இருந்தாலுமே கூட மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், இந்த படம் வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலப்பா. ஆமா, சுத்தமாகவே பிடிக்கல. ஆமா, நீ வந்து நீ என்னமோ நினைச்சுக்க, நடிகர் திலகத்தை நீ வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கூட மீண்டும் சொல்லி அன்னைக்கு சொன்ன அதே வார்த்தை தான், பணம் வேணான்னு சொன்னேன், இன்னைக்கு எனக்கு பணம் வேணாம், அந்த பணத்தை நீயே வச்சுக்க சொல்லி கூட திருப்பி கொடுத்துட்டாராம் இளையராஜாட்ட பாரதி ராஜாட்ட. பாரதி ராஜாட்ட இளையராஜா திருப்பி கொடுத்துட்டாராம். பாருங்க எப்படியெல்லாம் ஒரு நீதியாக நியாயமாக ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இடையில அதுக்கு பின்னால வந்து பாரதி ராஜா இளையராஜாவுக்கு ஏகப்பட்ட கசப்பு சாக்கள், மனக்கசப்புக்கள். அப்புறம் இருந்தாலுமே கூட இன்னைக்கு வந்து குடும்ப நண்பர்களாக இருவரும் இருந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான காட்சியாக இன்னைக்கு இருந்துட்டு என்ன தெரியுது அப்படின்னா, அதாவது வந்து ஒரு படத்தை வந்து மக்கள் வந்து நினைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. அது முதல் மரியாதையாக இருக்கணும் இருக்கட்டும், இரண்டாவது மரியாதையாக இருக்கட்டும், மரியாதையே இல்லாத படமாக இருக்கட்டும், மக்கள் நினைச்சிட்டாங்க அப்படின்னா அதை தூக்கி நிறுத்தி அதற்கு முதல் மரியாதை நம்ம கொடுத்து விடுவார்கள். அது அவர்களுடைய விருப்பம். அதனால வந்து மக்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம படம் எடுக்கக்கூடிய சமயத்துல நாம் கொண்டாடப்படுவோம் அப்படிங்கிறத இதன் மூலமா நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக அற்புதமான ஒரு உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.